Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Singeetham Srinivasa Rao இந்த பேரை நீங்க பெரும்பாலும் கேள்விப்பட்டிருப்பீங்க. Kamal Haasan ஐ வச்சு மிகப்பெரிய வெற்றி படங்கள் கொடுத்த ஒரு இயக்குனர் அவர். தொண்ணூத்தி ரெண்டு வயதுக்கு மேல ஆகுதவருக்கு இன்னும் கூட இளமையாகவும், அதாவது மனதளவில் இளமையாகவும் சுறுசுறுப்பாகவும் நல்ல ஆரோக்கியத்துடனும் உள்ள ஒரு இயக்குனர் Singeetham Srinivasa Rao. அவரை Kamal Haasan உம் இணைந்து கொடுத்த அத்தனை படங்களும் மிகப்பெரிய வெற்றி படங்கள். அது Apoorva Sagotharargal அல்லது மைக்கேல் மதன காமராஜன் இல்லை மகளிர் முட்டம், இப்படி பல படங்கள் அந்த இருவரும் இணைந்து கொடுத்துருக்காங்க. ஏன் வந்து Kamal Haasan உக்கு Singeetham Srinivasa Rao தான் ஆஸ்தான இயக்குனர்ன்ற அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா இருவருக்குமான புரிதல் அந்த மாதிரி இருந்தது. அண்மையில வந்து சிங்கீதம் சீனிவாசராவை கொண்டாடுவதற்காகவே Apoorva Singeetham அப்படிங்கிற பேர்ல Kamal Haasan வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தினார். தொடர்ந்து நான்கு நாட்கள் அந்த நிகழ்ச்சியை நடத்தினாரு. அதுல வந்து சிங்கீதம் சீனிவாசராவும் Kamal Haasan உம் இணைந்து பணியாற்றிய படங்கள் குறித்து ஒரு உரையாடல், அதுல பங்கேற்ற கலைஞர்கள், அவருடன் நடித்தவர்கள், இவங்கெல்லாம் வந்து அந்த நினைவை பகிர்ந்து கொள்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி அரங்கேற்றினாரு. அதுல வந்து Singeetham Srinivasa Rao நடுநாயகமா உட்கார்ந்து அந்த நினைவுகளை எல்லாம் பகிர்ந்துக்கிட்டாங்க. அந்த காணொலிகள் ராஜ்கமல் பிலிம்ஸ் இருக்கு இல்லையா, அவங்களுடைய யூடியூப் பக்கத்திலே இருக்கு. அந்த காணொலிகள் பார்த்தா உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. எப்பேற்பட்ட உன்னதமான கலைஞர்கள் அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமும் நமக்கு வந்து தவிர்க்க முடியல. முதல் மூன்று நாட்கள் நிகழ்ச்சியில Ilaiyaraaja வரல. ஏன்னா ராஜ்கமல் பிலிம்ஸு, Singeetham Srinivasa Rao, Kamal Haasan இந்த மூணு பேரை சொன்னா தவிர்க்க முடியாத இன்னொரு பேர் எதுன்னா Ilaiyaraaja தான். இசைஞானி Ilaiyaraaja இல்லாம ராஜ்கமல் பிலிம்ஸ் படம்ன்றது வெகு சில தான். பெரும்பாலும் அதாவது தொண்ணூத்தி ஐந்து சதவீத படங்கள் Ilaiyaraaja தான் இசையமைச்சிருக்கார். ராஜ்கமல் பிலிம்ஸ் முதல் முதலில் தயாரித்த படம் ராஜா பார்வை. அந்த படம் தொடங்கி மும்பை எக்ஸ்பிரஸ் வரைக்கும் வந்து Ilaiyaraaja தான் பெரும்பாலும் மியூசிக்கு. இடையில ஓரிரு படங்கள் மட்டும்தான் வேற ஆள், அது கூட காதலா காதலா வந்து கார்த்திக் ராஜா தான் பண்ணார். அப்படி Ilaiyaraaja இல்லாம தன்னுடைய படங்கள் இல்லை, தன்னுடைய தயாரிப்பு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு உறுதியா இருந்தவர் Kamal Haasan. மும்பை எக்ஸ்பிரஸ் வரைக்கும் அவர் கூட தான் சேர்ந்து டிராவல் பண்ணாரு. அதன் பிறகு ஒரு இடைவெளிக்கு பிறகு திரும்பவும் சபாஷ் நாயுடுல ராஜா சார் தான் மியூசிக்கு. ஆனா அந்த படம் டிராப் ஆயிடுச்சு, வெளி வரல. மற்றபடி Ilaiyaraaja ங்கிறவர் இந்த ராஜ்கமல் பிலிம்ஸோட ஒரு அங்கம் அப்படித்தான் Kamal Haasan பல இடங்கள்ல சொல்றார். என்னுடைய மூத்த அண்ணன் சந்திரஹாசன் இல்லை, அந்த இடத்துல நான் வந்து Ilaiyaraaja தான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பெருமையா எல்லா காலத்திலுமே வந்து அவர் வச்சிருப்பார். அதுல நான்காவது நாள் நிகழ்ச்சி Apoorva Singeetham நிகழ்ச்சியில ராஜா சார் வந்து கலந்துகிட்டாரு. அந்த மூன்று நாட்களை விட இந்த நான்காவது நாள் நிகழ்ச்சி வந்து அவ்வளவு ஆச்சரியமாகவும் மகிழ்ச்சியாகவும் பார்க்க பார்க்க பரவசமாகவும் இருந்ததுன்னு சொல்லலாம். ஒரு உதாரணம் நான் சொல்றேன். ஒரு ரயில்ல வந்து நான் போயிட்டு இருக்கேன். இந்த நிகழ்ச்சியோட வீடியோ பார்த்துக்கிட்டே போறேன். எதுன்னா எபிசோட் ஃபோர். அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு ட்ரெயின்ல போறேன். என்னையும் அறியாம வந்து நான் வாய் விட்டு சிரிக்கிறேன், கை தட்டுறேன். சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் பாக்குறாங்க. எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை. அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தது அந்த வீடியோ. அதில் நடந்த அந்த உரையாடல்கள், Ilaiyaraaja, ராஜ்கமல், அதாவது Kamal Haasan, Singeetham Srinivasa Rao, நாசர், இவங்கெல்லாம் உட்கார்ந்து அவங்க நினைவுகளை பகிர்ந்துக்கிறாங்க. ஏதோ நம்ம வீட்டுல நடந்த அல்லது நம்ம வாழ்க்கையில் நடந்த ஒரு முக்கியமான தருணத்தை எல்லாம் வந்து நினைவுபடுத்துற மாதிரி அவங்களோட உரையாடல் நமக்கு அமைஞ்சது. அவ்வளோ அழகான ஒரு உரையாடல். அதுலயும் ராஜா சார Kamal Haasan கொண்டாடின விதம் இருக்கு பாருங்க. அதெல்லாம் நீங்க தமிழ் சினிமாவில Ilaiyaraaja அவர்களே Kamal Haasan அளவுக்கு வந்து மிக மிக உயர்ந்த அளவுக்கு மதித்த ஒரு கலைஞனை வந்து பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மரியாதை, பாசம், அந்த லவ் எல்லாமே வந்து அவங்க இருவருக்கும் இடையில் இருக்கிறத அந்த நிகழ்ச்சியில பார்க்க முடிந்தது. அதுவும் Ilaiyaraaja பத்தி சொல்லும் போது அவர் ஒரு வார்த்தை சொல்லுவாரு. Ilaiyaraaja வை பலாப்பழம் மாதிரின்னு சொல்லுவாங்க, மேல முள்ளு இருக்கும், உள்ள சுவை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது தப்பு. அவர் வந்து ஒரு இனிமையான மனிதர் தான். உன் நாக்குல முள்ளு இருக்கிறதுக்காக நீ அவரை குறை சொல்லுவியா அப்படின்னு கேட்பார் Kamal Haasan. ரொம்ப ரொம்ப அது வந்து ரொம்ப நெகிழ்வான ஒரு வார்த்தை. அதை யார் இதை சொல்ல முடியும்னா, ஒரு மனிதரை வந்து முழுமையா நூறு சதவீதம் புரிந்த ஒருத்தர் தான் இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்த முடியும். Kamal Haasan வந்து அப்படி வந்து அதை பயன்படுத்தினாரு. பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எனக்கு தெரிஞ்சு இந்த அண்மை காலத்துல நான் பார்த்த ஒரு நல்ல ஒரு நிகழ்வுன்னா அது இந்த Apoorva Singeetham தான். அதுலயும் அந்த நான்காவது நாள் நிகழ்ச்சியில Ilaiyaraaja, கமல், நாசர் அவங்களுடைய அந்த உரையாடலே வந்து ரொம்ப ஒரு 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 புது அனுபவமா இருந்தது. அதுலயும் நாசர் தன்னுடைய அவதாரம் படத்துக்கு ராஜா சார் இசையமைச்ச அந்த நிகழ்வை திரும்ப ஒரு முறை இந்த இந்த உரையாடல்ல வந்து அவர் பகிர்ந்துகிட்டாரு. அன்னைக்கு என்ன சொன்னாரோ அதே வார்த்தை தான், அதுல வந்து எம்மி அளவுக்கும் மாறல. அதே மாதிரி வந்து ராஜா சார் ஒரு இடத்துல சொல்லுவாரு, இந்த இசை நான் டியூன் போடும்போது இந்த டியூனு இப்படி ஒரு பாட்டை மாறப்போகுது அப்படிங்கிறது எனக்கு தெரியாதுன்னு நாசர் சொல்லுவார். அப்ப ராஜா சொல்லுவாரு, அது உனக்கு மட்டும் இல்லை கண்ணா, யாருக்குமே தெரியாது, யாருக்குமே வந்து இந்த டியூன் இப்படித்தான் பாட்டா வரப்போகுதுன்னு சொல்லிட்டு யாராலும் ஜட்ஜ் பண்ண முடியாதுன்ட்டு அங்க கமல் சிங்கீதம் ரெண்டு பேருக்கிட்டையுமே சொல்லுவாரு. எதுக்குங்க அதெல்லாம் இப்போ அப்படின்னு கமல் கேட்பாரு.
அதுல இருந்த ஒரு அது எதாவது அதை எப்படின்னு எப்படி எடுத்துக்கலாம்னா, எதுக்கு இதெல்லாம் போய் நீங்க வெளியே சொல்றீங்க, யாருக்குமே தெரியாதுதான், அதெல்லாம் போய் ஏன் சொல்றீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி தான் அந்த இது இருந்தது. ரொம்ப நிறைவான ஒரு ஒரு உரையாடல், நிறைவான ஒரு நிகழ்ச்சியாக தான் அதை நான் பார்த்தேன். அது பொதுமக்கள் அவ்வளவு பேருமே புதுவெளியில் வச்சு பார்த்துருக்கணும். ஏன்னா ஒரு நூ நூற்றா நூறாண்டு காணப்போகிற ஒரு அபூர்வ கலைஞன் அந்த சங்கீத சீனிவாசராவ். தெலுங்கு இயக்குனர் அப்படின்னா கூட பெரும்பாலும் தமிழ் தான் படம் பண்ணியிருக்காரு. அவர் பண்ண படங்கள் எல்லாமே மிகப்பெரிய வெற்றி படங்கள் தான். அவரை வந்து அவர் நல்ல உடல்நலத்தோடும் நல்ல நினைவோடும் இருக்கும் போதே கொண்டாடணும் அப்படிங்கிறது தான் Kamal Haasan உடைய ஆசையா இருந்திருக்கு. அதை அவரால் முடிந்த அளவுக்கு செஞ்சுட்டாரு. ஆனா பெருசா எல்லா ரசிகரும் பார்க்குற மாதிரி அதை செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட ஒரு நினைப்பு. இன்னொன்னு, அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட எல்லாருக்குமே Ilaiyaraaja வுக்கு எண்பது பிளஸ், எண்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல, சங்கீத சீனிவாசராவுக்கு தொண்ணூத்தி ரெண்டு வயசுக்கு மேல, Kamal Haasan உக்கு எழுபது வயசு. ஆனா பாருங்க, இந்த மூணு பேரும் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சி எல்லாம் நினைவு கூர்றாங்க. அச்சரம் பிசகாம அந்த நினைவாற்றல் பாருங்க, ஒரு சின்ன விஷயத்த கூட வந்து அவங்க மறக்கல, அவ்வளோ ஞாபகம் வச்சிருந்து எல்லாத்தையும் குறிப்பிடுறாங்க. ஒண்ணு, Singeetham Srinivasa Rao விட்டுட்டா அதை Ilaiyaraaja எடுத்து கொடுக்குறாரு, அல்லது Ilaiyaraaja விட்டதை சங்கீதம் எடுத்து கொடுக்குறாரு. அதே போல கமல் அங்க என்ன வார்த்தையை பயன்படுத்தணும், என்ன பேசணும், எப்போ எண்பத்தி ஒண்ணுல ராஜபார்வையில கம்போசிங்ல இவங்கெல்லாம் என்ன பேசிக்கிட்டாங்கன்றத ஒரு வார்த்தை மிஸ் ஆகுது, அதை Kamal Haasan எடுத்து கொடுக்குறாரு. இதை நம்ம அப்ப சொன்னோம், இதே வார்த்தையை அப்ப நான் சொன்னேன் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு உண்மையில பிரமிப்பா இருக்கு. இந்த வயசுல, அந்த வயசுல இந்த நினைவாற்றல்ன்றது மிகப்பெரிய அதிசயம், சான்ஸே கிடையாது. இந்த புத்தாண்டில் நான் பார்த்த இன்னொரு ஒரு இனிமையான ஒரு நிகழ்வு அப்படின்னா அது வந்து Gangai Amaran அவர்களுடைய நேர்காணல். அது ஒரு தனியார் தொலைக்காட்சியில புத்தாண்டு அன்னைக்கு அந்த நேர்காணலை போட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேட்டி எடுத்தவர் யாருன்னா மூத்த பத்திரிகையாளர் சமஸ் அவர்கள். சமஸ் வந்து ஒரு சீரியஸான ஒரு பத்திரிகையாளராக தான் பலருக்கும் தெரியும். சமஸ் யாருன்னா இந்து பத்திரிகையில இருந்தவர், அதுக்கு முன்னே விகடன்ல இருந்தவர், ஒரு ஒரு நேர்மையான மூத்த ஊடகவியலாளர் அப்படின்னு பேர் எடுத்தவர். அவருடைய ஒரு நிகழ்ச்சி மனதோடு சமஸ் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில அவர் கங்கை அமரனை பேட்டி எடுத்தாரு. அது வந்து இது வரைக்கும் சீரியஸா பார்த்த சமஸோட இன்னொரு முகத்தை பார்க்குற மாதிரி இருந்தது. ரொம்ப நிறைவான ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லுவேன். அதுல கங்கை அமரனுடைய அந்த கிட்டத்தட்ட அவரும் ஐம்பது வருஷம் ஆகுது சினிமாவுக்கு வந்து, அந்த ஐம்பது ஆண்டு திரைப்பயணம் மொத்தத்தையும் ஒரு மணி நேரத்துல வந்து அழகா வெளிக்கொணர வச்சுட்டாரு சமஸ். ஒரு நல்ல நேர்காணல்ன்றது எப்படி இருக்கணுங்கிறது அந்த நேர்காணல் ஒரு சிறந்த உதாரணம் அப்படின்னு சொல்லுவார்.
அதில் வந்து கங்கை அமரன் பல விஷயங்களை பகிர்ந்துக்கிறார். அவங்க எப்படி இசையமைப்பாளர் ஆனாங்க, அதற்கு உந்து சக்தியாக அவங்க அம்மா எப்படி இருந்தாங்க, அவனுடைய இளமை காலங்கள், இங்கே சினிமாவில் வந்து அவங்க வாய்ப்புக்காக போராடின காலங்கள், அதே போல் அவருடைய வெற்றி பயணம், இது எல்லாத்தையுமே வந்து ரொம்ப இயல்பாக பகிர்ந்துக்கிட்டார். நான் வந்து அதில் ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் குறிப்பிட விரும்புகிறேன். அதாவது Karakattakkaran எவ்வளோ பெரிய வெற்றின்னு எல்லாருக்கும் தெரியும். இந்த கால பசங்களுக்கு தெரியலனாக்கா தொண்ணூறுகள், அந்த தொண்ணூறுகளில் இருந்தவங்களை கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, அந்த படம் தமிழ் சினிமாவோட ஒரு அபூர்வமான ஒரு ஹிட்டுன்னு சொல்லலாம். அப்படி தாறுமாறாக ஓடின படம். ஐநூறு நாட்கள் வரைக்கும் ஓடிச்சு. ஒன்பது தேட்டரில் ஒரு வருஷம் ஓடிச்சு அந்த படம். அது நூறு நாள், கிட்டத்தட்ட முப்பது தேட்டரில் நூறு நாள் கண்ட படம் அது. அது ஒரு மிகப்பெரிய வெற்றி. ராமராஜன்லாம் வந்து நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டார். அதே போல் கங்கை அமரனே சொல்றார், நானே வந்து அது நினச்சி பார்க்கலங்க, அது வெற்றி படம் அமையும், நல்லா போகும்னு எனக்கு தெரிஞ்சது, ஆனால் ஐநூறு நாள்ன்றதெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்றார். அந்த படத்தினுடைய வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம் Ilaiyaraaja. அவருடைய இசை இல்லைன்னா அந்த படம் இல்லை. அதே போல் அந்த படத்தின் ஒவ்வொரு காட்சியை பற்றி பேசும்போதும் பின்னணியில நம்ம காதுக்குள்ள ராஜா சார் மியூசிக் வரும். கார் அப்படி தள்ளிட்டு வராங்கன்னா ட ட ட ட ட அந்த மியூசிக் நமக்கு தானாவே மனசுக்குள்ள ஓடும். அப்படி ராஜா சார் வந்து அதில் அந்த படத்தோட முக்கிய அவர் தான் கதாநாயகன், மற்றவங்கெல்லாம் அப்புறம் தான். ஏன் படத்தை இயக்குன கங்கை அமரனே அதை ஒத்துக்குவாரு, அவரே ரெண்டாம் பட்சம் தான். முதல் நாயகன் யாருன்னா Ilaiyaraaja தான். அதை அப்படி பண்ணியிருப்பார் அவர். இதையெல்லாம் வந்து அவர் பகிர்ந்துகிட்டார் கங்கை அமரன். அவ்வளோ பெரிய வெற்றி வந்தோம், எப்படி வந்து தலைகணம் இல்லாமல் அல்லது எப்படி அடக்கத்தோட அவர் நடந்துக்கிட்டாருங்கிறதையெல்லாம் வந்து அவர் பகிர்ந்துக்கும் போது உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நான்லாம் உண்மையிலே தமிழ் சினிமாவோட சகலகல வல்லவன் அப்படின்னா அது கங்கை அமரன் தான். அவர் தொடாத துறைகளே கிடையாது. அவர் கைப்பட்ட அத்தனையிலும் வந்து அவர் துலங்கி இருக்காரு, மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்காரு. ஒரு பாடலாசிரியராக கண்ணதாசனுக்கு இணையாக வைத்து பேசப்பட்டவர் கங்கை அமரன். ஏன் கண்ணதாசனே கங்கை அமரனை மிகவும் பாராட்டியிருக்காரு. எதுக்காகன்னா, உறவுகள் தொடர்கதைன்னு ஒரு பாட்டு அவள் அப்படித்தான் படத்துல, அந்த பாட்டு வரிகளை கேட்டு கண்ணதாசன் வந்து கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு, என்னடா அப்படி எழுதியிருக்க அப்படின்ட்டு. அது நிறைய பேர் நினைப்பாங்க அது கங் அவர் கண்ணதாசன் தான் எழுதியிருப்பார் அந்த பாட்டுன்னு. இல்லை, கங்கை அமரன் எழுதின பாட்டு. அதே போல ஜானி படத்துல அதை ஒரு ஒரு பாட்டு தான் கண்ணதாசன் எழுதியிருப்பார், மீதி எல்லாம் கங்கை அமரன் எழுதின பாட்டு. எப்படி இப்படி பண்ணியிருக்காரு அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க. நிறைய படங்கள்ல அப்படித்தான் கங்கை அமரனுடைய வரிகள் வந்து அப்படி இருக்கும். நீங்க பன்னீர் புஷ்பங்கள் பாட்டெல்லாம் கேட்டிருப்பீங்க, இது யார் வாலி சார் எழுதியிருப்பாரா, கவிஞர் எழுதியிருப்பாரா அப்படியெல்லாம் உங்களுக்கு தோணும் இல்லை. கோடைக்கால காற்றே அந்த பாட்டா இருக்கட்டும், ஆனந்த ராகம் கேட்கும் காலம் அந்த பாட்டாகட்டும், அல்லது பூந்தளிராட அந்த பாட்டாகட்டும், நீங்க யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் யார் எழுதியிருப்பாங்க? இது எழுதுனது பூரா கங்கை அமரன் தான்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த பாடலாசிரியர், மிகச்சிறந்த இயக்குனர். அவர் இயக்குன அத்தனை படமும் சூப்பர் டூப்பர் ஹிட்டு, யாருக்குமே வந்து அதில் இம்மி அளவு கூட நஷ்டம் இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ பெரிய வெற்றி படங்கள் கொடுத்தவர். அதே போல பாடகரா Raja sir Raja sir voice மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும். எப்படி மனோவுக்கும் எஸ்பிபிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும், அது போலதான் இந்த ரெண்டு பேருக்கும். ஆனால் அவ்வளோ அழகா இருக்கும். நீங்க இங்கேயும் ஒரு கங்கைன்னு ஒரு படம், அதுல வந்து ரெண்டு பாட்டு கங்கை அமரன் பாடியிருப்பாரு. தெற்கு தெரு மச்சானேன்னு ஒரு பாட்டு, இது கேட்டு பாருங்க. இல்லை சோலை புஷ்பங்களே, அது ஒரு சோகப்பாட்டு. ஆனா தெற்கு தெரு மச்சானை கேட்டு பாருங்க. இப்படி ஒரு துள்ளலா அந்த பாட்டை பாட முடியுமான்னு ஆச்சரியமா இருக்கும். அவ்வளோ அழகா இருக்கும். அப்படி ஒரு தேர்ந்த பாடகர், மிக திறமையான இசையமைப்பாளர். அதுவும் ஆரம்ப காலம், அதாவது அவர் பாக்யராஜ் படத்துக்கு தான் இசையமைப்பாளர் அறிமுகமாகிறாரு. அந்த சுவரில்லா சித்திரங்கள் அந்த பாட்டெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதே போல மௌன கீதங்கள், நிறைய படங்கள் வரிசையா. ஒரு கட்டத்துல ராஜா சாரை விட பிஸியான மியூசிக் டைரக்டரா இருந்தார் எண்பதுகளின் ஆரம்பத்துல. அதன் பிறகு வந்து அவர் இயக்கம் இயக்குனராக போயிட்டாரு. அதே போல பாடலாசிரியர் பிஸி ஆயிட்டாரு. அதனால இசையமைக்கிறத ஒரு பிரேக் விட்டாருன்னு வச்சுங்களேன். கடைசியா வந்து ஒரு படம், புகைப்படம்னு ஒரு படத்துக்கு மியூசிக் பண்ணாரு. அப்புறம் அவர் இசையமைக்கல. ஆனா அத்தனை துறைகளிலும் முத்திரை பதித்தவர் கங்கை அமரன். அவரோட பேட்டி அதுல ரெண்டு விஷயத்தை வந்து அவர் பகிர்ந்துக்கிட்டார். அது என்னன்னா, Kamal Haasan ஐ வச்சு, அதாவது இவ்வளவு பெரிய வெற்றி படங்கள் கொடுத்த ஒரு இயக்குனர், நிச்சயமா வந்து தமிழ் சினிமாவில இவர் கோலோச்சிய காலத்தில் முதலிடத்தில் இருந்தது யாருன்னா ரஜினி, கமல், ரெண்டு பேர் தான். இந்த இரண்டு பெரிய நாயகர்களுக்கு ஏன் நீங்க படம் பண்ணல? ஏன்னா எல்லாமே சூப்பர் ஹிட் படங்கள். அப்போ இவங்க கண்டிப்பா கதை கேட்டிருப்பாங்க, அல்லது எங்களுக்கு ஒரு படம் பண்ணி கொடுன்னு கேட்டிருப்பாங்கல்ல, ஏன் பண்ணலை அப்படின்னு ஒரு கேள்வியை சமஸ் முன் வச்சார். அப்போ கங்கை அமரன் சொன்னாரு, கமலுக்கு வந்து நான் படம் பண்றதா தான் இருந்தேன், படத்தின் பேர் கூட முடிவு பண்ணி அறிவித்தோம், அட்வான்ஸ் எல்லாம் வாங்கிட்டோம். அந்த படத்துக்கு பேர் அதிவீர பாண்டியன். அதாவது Kamal Haasan இவர் வந்து Karakattakkaran முடிச்ச பிறகு Kamal Haasan ஐ வச்சு அந்த படம் பண்றதா பிளான், அட்வான்ஸ் வாங்கிட்டாரு. அந்த நேரத்துல Gangai Amaran சின்னவர் அப்படின்னு ஒரு மீடியம் பட்ஜெட் படம் ஒன்று பண்றாரு, பிரபு வச்சு ராஜா சார் மியூசிக்ல. ஆஹ் Kamal Haasan கிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டு கதை சொல்ல போறாரு. போகும்போது கமல் ஆஹ் கதையெல்லாம் பேசி எல்லாம் முடிவு பண்ண பிறகு கமல் வந்து இப்போ வேண்டாங்க, நம்ம அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கை அமரனை கழட்டி விட்டார். நடுவில் என்ன நடந்தது அப்படின்னா, இதுக்கு முன்ன பல பேட்டிகள்ல கங்கை அமரன் சொல்லியிருக்காரு, எங்க அண்ணன் தான் இந்த வாய்ப்பு கெடுத்தாரு அப்படின்னு குற்றச்சாட்டா சொல்லியிருப்பார். அப்ப ராஜா சாருக்கு அவருக்கு ஒரு சின்ன பிரச்சனையாக.
இப்போ ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டாங்க. ராஜா சார் கூட நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காரு. அதனால இப்போ அவர் சொன்னார், நான் அவருக்கு குற்றச்சாட்டாக சொல்ல, யார் மேலும் தப்பு சொல்ல, இப்படி நடந்துருச்சு. என்ன நடந்ததுன்னா, சின்னவர் படத்தை ரீ ரெக்கார்டிங்காக பார்த்த Ilaiyaraaja அது ரொம்ப லேகாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணி கமலுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாராம், இல்லை என் தம்பின்றதுக்காக பெரிய வாய்ப்பை கொடுக்குறீங்க, பட் இதுக்கு முன்ன Gangai Amaran பண்ண இந்த படத்தை நான் பார்த்தேன், இந்த படம் சுமாராக தான் இருக்குது, சக்ஸஸ் ஆகுமான்னு தெரில, அதனால இந்த படம் அவருக்கு தரப்போது நீங்கள் பார்த்துக்கங்க, மனசில் இதை வச்சுக்கங்க அப்படின்னு ராஜா சார் சொல்லிட்டாராம். அந்த வார்த்தையவே திருப்பி Gangai Amaran சொல்லி இந்த வாய்ப்பை வந்து அவர் மறுத்துட்டாரு அப்படின்னு Gangai Amaran சொல்லியிருந்தாரு. அதன் பிறகு அதே Gangai Amaran சொன்ன கதையவே கமல் ரெண்டு படமா எடுத்துட்டாரு. அதுக்கு பிறகு ஒன்று தேவர் மகன், இன்னொன்று விருமாண்டி. அது Gangai Amaran சொன்ன கதை, இதை பகிர்ந்துக்கிட்டாரு. இன்னொன்று, அப்போ கமலுக்கு நீங்க கதை சொன்னீங்க, அவர் படம் பண்ணலான்ட்டு அப்புறம் தட்டி விட்டாரு. ரஜினி கண்டிப்பா சொல்லியிருப்பீங்கல்லன்னு கேட்டா அப்போதான் சொல்றாரு, நிச்சயமாக நான் ரஜினிக்கு ஒரு கதை ரெடி பண்ணேன், ரஜினிக்கிட்டையும் அதை சொன்னேன், அவர் வந்து ரொம்ப நல்லா இருக்கு அம்மா, இதை அப்படியே வைங்க நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு. இது வரைக்கும் அவர் எங்கேயும் அதை சொன்னதில்லை, பத்திரிகைகளோட வராத செய்தி அது. சரி, ரஜினியை வச்சு அவர் பண்ணவிருந்த படம் என்ன, அந்த படத்துக்கு தலைப்பு என்ன, அந்த தலைப்பையும் சொல்லிட்டாரு, Velinaattil Veluchamy. அதான் அந்த படத்துக்கான தலை, அந்த கதைக்கான தலைப்பு தான். இந்த கதையில ஹீரோ வந்து தன்னுடைய எதிரிகளை பழிவாங்க வெளிநாட்டுக்கு போய் வந்து பழி வாங்குறான் அப்படிங்கிறது தான் அந்த கதை. இந்த அவுட்லைனை சொன்ன உடனே ரஜினிக்கு வந்து அது பிடிச்சி, நல்லா இருக்கு சாமி, நம்ம நிச்சயமா பண்ணலாம், இந்த கதையை யாருக்கும் சொல்றாதீங்க அப்படின்னு சொன்னாராம். அதனுடைய விளைவு என்னன்னா, இந்த மனிதர் எண்பதுகளில் சொன்ன கதை இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்ப வரைக்கும் அந்த கதையை அப்படியே வச்சிருக்காரு, யாருக்கும் சொல்லலை, அது படமாவும் எடுக்கப்படலை. இது மாதிரி வந்து பல கதைகள் இருக்கு. ரஜினிக்காக உருவாக்கப்பட்ட கதை வேறு ஒருத்தருக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு அந்த இயக்குனர் அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கிறது நிறைய இருக்கு. அந்த நாட்களில் வந்து ரஜினி பேர்ல பல பத்திரிகைகள் வந்துட்டு இருந்தது. அதுல ஒரு முக்கியமான பத்திரிகை எதுன்னா ரஜினி ரஜினி ரசிகர் நக்கீரன் கோபால் ஆரம்பிச்ச ஒரு பத்திரிகை, நக்கீரனுக்கே சோறு போட்ட பத்திரிகைன்னு அதை சொல்லுவாங்க. அவ்வளோ பெரிய ஹிட் அந்த பத்திரிகை. அதுல வந்து ஒரு தொடர் வந்தது, வீரையன் அந்த தொடருக்கு பேரு. அதுல வந்து ரஜினியை வந்து ஒரு கிராமத்து, அதாவது முரட்டுக்கால ரஜினி எப்படி அதை கற்பனை பண்ணிக்கங்க, அந்த மாதிரியான ஒரு கேரக்டரு. ஆனா அந்த க அந்த ஸ்கிரிப்டே வேற மாதிரி இருக்கும். தொடரா தொடராகவே வந்தது வீரையன் அப்படிங்கிறது. அப்புறம் பின்னால் அவர் வள்ளி படம் பண்ணும்போது அந்த வீரையன்ற கேரக்டரை தனக்கு அந்த பேரை மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டார் ரஜினி சார், அவருடைய சொந்த படம் அது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ் ஜே சூர்யா அவர் வந்து நியூன்னு ஒரு படம் பண்ணி அது ரிலீஸ் ஆகுது. அப்போது பத்திரிகையாளர்களை வந்து சந்திச்சார் ஏவிஎம் ப்ரிவியூ தேட்டரில். சந்திக்கும் போது பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்ன, நான் இப்போ வந்து அவர் கேட்டேன், சார் நீங்கள் ரஜினி சார் கதை சொன்னதா சொல்கிறாங்களே, அது உண்மையான்னு கேட்டேன்.
சார் ஆமாம் சார், தலைவருக்கு நான் போய் சொன்னேன், கதை சொன்னேன், அவர் வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டாரு. என்ன கதை சார் சொல்ல முடியுமா, எங்களுக்கு சொல்லுவீங்களான்னு கேட்டேன். அப்போது அந்த ஒன்லைனை வந்து அவ்வளோ அழகாக சொன்னார். சார், தாத்தா, அப்பா, பேரன், இந்த மூணு கேரக்டர் சார், இந்த மூணுமே ரஜினி தான் சார். இந்த மூன்று கேரக்டருமே எதுக்கு பாடுபடுதுன்னா, இரண்டு கிராமங்களுக்கு இடையிலான நதிநீர் பிரச்சனை. இந்த நதிநீர் பிரச்சனையில இந்த தாத்தா, அப்பா, பேரா இவங்களுடைய ரோல் என்ன, இவங்க எப்படி அதை சால்வ் பண்றாங்க, இதான் சார் கதை அப்படின்னு. பிரமாதமா இருக்க, ஏன் சார் பண்றாங்க? ஏன்னா அப்ப காவேரி பிரச்சனை பெரிய இஷ்யூ ஓடிக்கிட்டு இருக்கு, காவிரி விவகாரம் பற்றி எரியுது. அந்த காலகட்டத்துல அவர்கிட்ட போய் இந்த கதையை சொல்லியிருக்காரு. கதையை கேட்டு என்ன ரியாக்ட் பண்ணாரு? பிரமாதமா இருக்கு சூர்யா, பட் இப்ப இது பண்ண முடியுமா, அது கொஞ்சம் யோசனை யோசனையா இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணி பண்ணலாமே அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அந்த கதை இப்போ வரைக்கும் எஸ் ஜே சூர்யா கிட்ட அப்படியே தான் இருக்கு. இது வரைக்கும் அவர் அதை பண்ணவே இல்லை. இது போல ரஜினிக்காகவே உருவாக்கப்பட்ட பல கதைகள் இன்னும் இருக்கு. பல இயக்குநர்கள் அந்த கதைகளை வேறு எந்த நடிகருக்கும் ஆஹ் பண்ணாம அப்படியே வச்சிருக்காங்க. இப்போ எஸ் ஜே சூர்யா நினைச்சிருந்தா இப்போ அவர் பெரிய நடிகர், அவரே கூட அந்த கதையை பண்ணிருக்கலாம். அல்லது இப்போ Gangai Amaran சொன்னார, இந்த கதையை வேற யாருக்காவது சொல்லி கூட அவர் பண்ணிருக்க முடியும். ஆனா இள இவருக்காக உருவாக்கப்பட்ட அந்த கதை வேற யாரையும் அதுல பொருத்தி பார்க்க முடியாத ஒரு மனநிலை. அதனால இந்த கதைகளை அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கிற படைப்பாளிகள் பல பேர் இன்னும் தமிழ் சினிமாவில் இருக்காங்க.